உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் Tamil உறவுகளுக்கு கொங்கு நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். நமது நிலம் நமதே மற்றும் கொங்கு இளைஞர் பேரவை-தமிழ்நாடு போன்ற அமைப்புகளின் நிறுவன தலைவர் திரு KumaraRavikumarVoicesBhavani அவர்களோடு கலந்துரையாடவிருக்கிறோம். வாருங்க, நிகழ்ச்சிக்குள் போகலாம். பவானி ஆற்றை பாதுகாக்க பல்வேறு போராட்டங்களை வடிவமைத்தவர் திரு KumaraRavikumarVoicesBhavani அவர்கள். அந்த அனுபவங்களை பற்றியும் சமகாலத்தில் பவானி நதி சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றியும் கலந்துரையாட இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் இறுதி வரை கண்டுகளிப்பவர்களுக்கு நாங்கள் மனதார நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். வாருங்க, நிகழ்ச்சிக்குள் போகலாம். வணக்கம்.
வணக்கம்.
இந்த பவானி நதியை பாதுகாக்க எந்த மாதிரியான போராட்டங்களை நீங்கள் முன்னெடுத்தீங்க, அதை பற்றிய அனுபவங்களை இன்றைய தலைமுறைக்கு உங்கள் வாயிலாக தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இந்த பகுதியினுடைய உயிர் நாடி தான் வாணி நதி. இந்த வாணி நதியை பொறுத்த வரைக்கும் 70களுடைய கடைசியில் 80களுடைய தொடக்கத்தில் என்னுடைய பள்ளி பருவத்தில் நான் வந்து அந்த ஆற்றுல போய் குளிச்சிருக்கேன். உள்ளே வந்து ஒரு காசை போட்டால் கீழே தெளிவாக தெரியும், அந்தளவுக்கு அது தூய்மையாக இருந்தது. அன்னைக்கு செயற்கையான எந்த கழிவுகளும் கலக்காது இருந்தது. பவானிசாகர் அணை, அதுக்கடுத்து கொடிவேரி அணை, தடப்பள்ளி அரக்கன்கோட்டை, காளிங்கராயன், இந்த பாசன பகுதிகளுக்கு பூராமே வந்து அந்த பவானி நதி தான் அடிப்படை.
புரியுதுங்க.
இது இந்த இந்த சுவை வந்து மேற்கு தொடர்ச்சி மலையிலேருந்து இந்த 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 ஆறு உருவாகிறதுனால அது கேரளாக்குள்ளே போய் பயணித்து மறுபடியும் திரும்ப தமிழ்நாட்டுக்குள்ளே வருது. ஆனால் இதனுடைய இது வந்து நீர்பிடிப்பு பகுதி முழுமையாக வந்து மேற்கு தொடர்ச்சி மலை தான். நீங்கள் சிறுவாணி தண்ணியினுடைய ஒரு பகுதியாக நம்ம இதை கருதலாம். பாவானியை பொறுத்தளவுக்கு சிறுவாணியினுடைய ஒரு பகுதியை கருதலாம். அதுவும் மேற்கு தொடர்ச்சி மலையில் துவங்கி கோவையோடு முடிஞ்சு போயிருக்கு.
புரியுதுங்க. அப்போ அந்த சிறுவாணி தண்ணியில் இருக்க அதே சுவை பவானி நதியிலையும் இருந்ததா?
100 விழுக்காடு இருக்கும், 100 விழுக்காடு இருக்கும். எல்லாம் ஒரே பகுதியிலிருந்து தான் உற்பத்தி ஆகுது. மேற்கு தொடர்ச்சி மலை தான். அந்த சுவை எல்லா இடங்கள்லையும் இருக்கும். ஒரு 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 விழுக்காடு 2 விழுக்காடு வேறுபடுமே தவிர அப்படித்தான் இருக்கும். ஆனால் இது கேரளாக்குள்ளே போய் மறுபடியும் வரும்போது காலங்காலமாக அது அப்படி வந்தால் கூட பெரிய கழிவுகள் ஏதாவது கலக்காத நல்லா போயிட்டு இருந்தது. 80களெல்லாம் அப்படி தான் போயிட்டு இருந்தது. முதல்ல அதுக்கான கேடு எங்கே ஆரம்பிச்சதுன்னா சிறுமுகை பகுதியில் இருக்கக்கூடிய விஸ்கோஸ் ரயான் தொழிற்சாலையில் தான் வந்து அந்த செயற்கை நூலிழை தொழிற்சாலையில் தான் வந்து அதை ஆரம்பிச்சது. 90களில் வந்து அதனுடைய உச்சகட்டமாக போய் அந்த அணையினுடைய நீர் எல்லாமே வந்து கருப்பு நிறமாக மாறி கொஞ்சம் வாசம் வர அளவுக்கு வந்து நீர் பற்றாக்குறை ஏற்பட்ட காலத்தில் மீனெல்லாம் இறந்து போகிற அளவுக்கு நிலைமை மோசமாயிருச்சு. அப்போ 90களுடைய தொடக்கத்தில் நாங்கள் அதை முன்னெடுத்து போராட ஆரம்பித்தோம். 90களுடைய இறுதியில் வந்து விஸ்கோ சாலை மூடப்பட்டது. இந்த இடத்துல ஒன்று நான் நினைவுபடுத்துகிறேன், விஸ்கோ சாலை மூடப்பட்டதற்கு எங்களுடைய போராட்டம் மட்டுமே காரணம்னு சொல்ல முடியாது. அது விஸ்கோ சாலையினுடைய தொழில்நுட்பம், அங்கே ஏற்பட்ட பிரச்சனைகள் காரணமாகவும் எங்களுடைய போராட்டத்தினுடைய ஒரு பகுதியின் காரணமாக விஸ்கோ சாலை மூடப்பட்டது. விஸ்கோ சாலை மூடப்பட்ட உடனே நாங்கள் வந்து பவானி ஆற்றை நாங்கள் மீட்டெடுத்துட்டோங்கிற மாதிரி நினச்சோம். ஆனால் இன்றைக்கி வந்து விஸ்கோ சாலை மாதிரி பல மடங்கு கெடுதல் பண்ணக்கூடிய நூற்றுக்கணக்கான சிறு சிறு சாயப்பட்டறைகள், காகித ஆலைகள், அதல்லாத வந்து உள்ளாட்சி மன்றங்களுடைய கழிவுகள், இதெல்லாமே நேரடியாக வந்து அந்த ஆற்றுல கலக்குது.
சுத்திகரிப்பு இல்லாமல்,
சுத்திகரிப்பு இல்லாமல் கலக்குது. காகித ஆலைகள் அந்த இடத்துல ஒரு 10க்கும் மேற்பட்ட காகித ஆலைகள், அந்த காகித ஆலைகளுடைய கழிவும் அப்படியே வந்து நிலத்தடியில் வந்து வந்து ஆற்றுல வந்து கலக்குது. இதல்லாத மேட்டுப்பாளையம், சத்தியமங்கலம் இந்த நகராட்சிகள், இதெல்லாத கிட்டத்தட்ட ஒரு 50-60க்கும் மேற்பட்ட பஞ்சாயத்துகளுடைய கழிவுகள் இது எல்லாமே வந்து நேரடியாக வந்து பவானி ஆற்றில் தான் கலக்குது. இதுவல்லாத சின்ன சின்னதாக வந்து சாயப்பட்டறைகள் அங்கங்கே வச்சு வீடுகளையே வச்சு சிறு தொழிலாக வச்சு அவங்களும் இப்போ பெரிய அளவில், அதை பெரிய அளவில்னா அதிகபட்ச ஒரு நாளைக்கு ஒரு ஷிஃப்ட் பண்ணிட்டு இருந்தவங்க இப்போ 3 ஷிஃப்ட் பண்ணி 24 மணி நேரம் வேலை செஞ்சு அந்த தண்ணியை நேரடியாக வந்து ஆற்றுல கலக்கிறாங்க.
சிறு தொழில்கள் போல
இது ரொம்ப ஒரு கொடூரமான சூழலாக மாறிடுச்சு. இனிமையான தண்ணி காலங்காலமாக அப்படி தான் போயிட்டு இருந்தது. நடுவில் ஒரு விஸ்கோ சாலையினால் பாதிக்கப்பட்டது. அந்த விஸ்கோ சாலை மூடப்பட்ட பிறகு மறுபடியும் இயல்புக்கு வந்தது. இன்றைக்கி காகித ஆலைகளும் இந்த சாயப்பட்டறைகளும் உள்ளாட்சி மக்களுடைய அந்த
இல்லை கழிவு நீர்
கழிவுநீர் எல்லாம் சேர்ந்து இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட ஒரு நொய்யலை நோக்கி பவானி ஆற்றை கொண்டு போயிட்டுருக்கு. ஆமாம்
நொய்யல் சந்திக்கக்கூடிய நிகழ்வுகளில் பாதி நிகழ்வுகளை பவானி சந்தித்து கொண்டிருக்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
ஏன்னா எங்களுடைய பார்வையில் வற்றாத நதிகள் இந்த தமிழகத்தில் இருக்குன்னா அது பவானி. காவிரி காய்ந்த போது கூட பொய்த்த போது கூட பவானி பொய்க்காமல் விவசாயிகளுக்கு கை கொடுத்ததாக தான் நம்ம அந்த வரலாறை பார்க்க முடிகிறது. இந்த ஒரு காலகட்டத்தில் பவானி நதியை பாதுகாப்போம்னு கேரள அரசாங்கத்தை எதிர்த்து நீங்கள் முன்னெடுத்த போராட்டம், அதன் அனுபவங்களையும் கொஞ்சம் எங்களுக்காக சொல்லுங்கள்.
கேரள அரசு வந்து ஒரு கட்டத்தில் 2000ல் எப்படி இங்கே தோன்ற ஊட்டியில் மேற்கு தொடர்ச்சி மலையில் தோன்றக்கூடிய அந்த ஆறு கேரளாக்குள்ளே பயணித்து மறுபடியும் வந்து ஆனைக்கட்டி பகுதிக்குள்ளே தான் உள்ளே நுழையுது. கேரள அரசு என்ன பண்ணுச்சுன்னு சொன்னால், அந்த ஆனைக்கட்டிக்குள்ளே நுழையிறதுக்கு முன்னாடி ஒரு 6 தடுப்பணைகள் கட்டுவதற்கான பணிகளை செஞ்சுது.
ஓ,
அதனுடைய நோக்கம் என்னென்னா, எல்லையில் கொண்டு வந்து கட்டுறதுடைய நோக்கம் அங்கே தண்ணியை தடுத்து இங்கே இருக்கக்கூடிய தொழிற்சாலைகளை கொண்டு போய் அங்கே கட்ட வச்சு அங்கேயே நல்லா தண்ணி எடுத்து கழிவு தண்ணியை கொண்டு வந்து பவானி ஆற்றுல விடுறது தான். அப்படி ஒரு சூழல் ஏற்பட்டிருந்ததுன்னு சொன்னால் முழுக்க முழுக்க பவானி சார் அணைக்கு வர தண்ணி முழுக்க கழிவு தண்ணீராக
கழிவு நீராகவே வந்துடும்.
இது அல்லாத இன்னொரு வேலையும் கேரளா அரசு அன்னைக்கு செஞ்சது. அட்டப்பாடி அப்படிங்கிற இடத்துல, முக்காளி அல்லது அட்டப்பாடின்னு அதை சொல்லுவாங்க. அந்த இடத்துல வந்து ஒரு பள்ளத்தை நோக்கி காவிரி ஆற்றிலிருந்து ஒரு பள்ளம் வெட்டி அந்த தண்ணியை அதை நோக்கி திருப்பறதுக்கு முயற்சி பண்ணிச்சு. அந்த பள்ளத்தை அவங்க அந்த அந்த வெட்டின அந்த கால்வாயை முடிச்சிருந்தாங்கன்னு சொன்னால் அந்த தண்ணி அந்த பள்ளத்தாக்கு விழுந்து மறுபடியும் திரும்ப கேரளாக்குள்ளேயே பாஞ்சு கடலுக்கு போயிருக்கும். சுத்தமாகவே இங்கே தண்ணி வர்றதை தடுக்கிறதுக்கான ஒரு திட்டமும் அங்கே
நீர் வர வழிப்பாதையவே அவங்க தடுக்கிறாங்க.
ஆமாம் மறித்து எடுத்து அந்த இடத்துல வந்து ஏதோ ஒரு கொக்கோ கோலாவாக ஏதோ ஒரு நிறுவனத்துக்கு அவங்க தண்ணி கொடுக்கறதுக்கான ஏற்பாட்டை செஞ்சுருந்தாங்க.
ஓ, அது எப்படி உங்களுக்கு தெரிய வந்ததுங்க
அது வெளிப்படையாக வந்து செய்தியாக வந்தது தான் அன்றைய நாள் இதெல்லாம்.
அன்றைய நாள்களில்?
அப்போது நாங்கள் அதை எதிர்த்து போனோம். நாங்கள் அங்கேயே போனோம், அந்த முக்காளி பகுதிக்கே போனோம், அந்த வாய்க்கால் வெட்டுற பகுதிக்கு போய் அங்கே ஏற்பட்ட பிரச்சனையில் நாங்கள் வந்து ஏன் இப்படி வெட்டுறீங்கன்னு கேட்கவும் அங்கே உள்ளூரில் இருந்த ரவுடிகளை வச்சு அந்த அரசு காவல்துறை வச்சு இங்கேருந்து போனவங்களை எல்லாத்தையுமே தாக்குதல் நடத்துச்சு. ரெண்டு ஒருத்தரை தவிர அத்தனை பேருமே வந்து அன்னைக்கு ரவுடிகளுடைய இதுக்கு போலீஸ், கேரளா போலீஸுடைய பாதுகாப்போட ரவுடிகள் தாக்குனாங்க, போலீஸ் தாக்கலை. அன்னைக்கு வந்து ஈரோடு மாவட்டத்தினுடைய மாவட்ட உள்ளாட்சி மன்ற தலைவராக இருந்தவர் சரவணன், காங்கிரஸ்காரர், அவரும் அதில் தாக்கப்பட்டார்.
அவர் தாக்குதலுக்குள்ளாயிருக்கார்.
உள்ளானார். எல்லா அனைத்து கட்சியிலையும் நாங்கள் கூட்டிகிட்டு போனோம். எல்லாருமே தாக்குதலுக்குள்ளானாங்க. செய்தியாளர்கள் வந்திருந்தாங்க, எல்லா செய்தியாளர் அவங்களும் தாக்குதலுக்குள்ளாக இருந்தாங்க. எல்லாருடைய வாகனங்களும் அடித்து நொறுக்கப்பட்டது. அதனுடைய தொடர்ச்சியாக இங்கே வந்து தமிழ்நாட்டில் எதிரொலிச்சது. ஆனால் அந்த சந்தர்ப்பத்தில் வந்து ஒன்று நான் நினைவு வச்சிருக்கிறேன். அப்போ வந்து வனத்துறை அமைச்சராக வந்து TR Balu இருந்தார், மத்திய வனத்துறை அமைச்சராக.
ஓ, புரியுது.
அந்த இடத்துல வந்து ஒரு 4-5 மரங்களை வெட்டுவதற்கு மத்திய வனத்துறை வந்து அனுமதி கொடுக்கணும். அவர் பாலு அவர்கள் வந்து அதுக்கு அனுமதி மறுத்துட்டார். அதனால் இன்னைக்கு வரைக்கும் அந்த வாய்க்கால் வெட்டப்படாமல் அப்படியே இருக்குது. தண்ணி தொடர்ந்து தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு இருக்குது,
புரியுது. ஆனால் என்றைக்கும் அந்த இடத்துல ஒரு அச்சம் இருந்துக்கிட்டே தான் இருக்கு நமக்கு.
இருந்துட்டு தான் இருக்குது. அது ஒரு சூழல். அதான் வந்து அந்த இதுக்கு நாங்கள் அதுக்காக அதை ஒட்டி வந்து அதை தடை செய்ய கோரி அன்னூரிலிருந்து கோவை மாவட்டத்துடைய
ஒருவேளை அந்த தண்ணி கொண்டு செல்லப்பட்டிருந்தால், கேரளாக்குள்ளேயே மீண்டும் கொண்டு செல்லப்பட்டிருந்தால் இங்கே எவ்வளவு பெரிய பாதிப்பு இந்த கொங்கு பகுதி உள்வாங்கியிருக்கும்.
மிகப்பெரிய பாதிப்பு உருவாக்கியிருக்கும். எனக்கு குறிப்பாக என்னென்னா, மழை காலத்தில் வந்து அணை நிரம்புற அளவுக்கு தண்ணி வந்திருக்கும் பல்வேறு இடங்கள்ல இருந்து. ஆனால் கோடை காலத்தில் குடித நீருக்கே வழி இல்லாத போயிருக்கும். அதாவது நீங்கள் ஒன்று குறிப்பிட்டீங்க, ஆண்டு முழுவதும் வரக்கூடிய நீர்னு சொல்லி, அது அடிபட்டு போயிருக்கும். மழை காலத்தில் மட்டும் தண்ணியை தேக்கி வைக்கிறதாக பவானி சாகர் அணையும் அதனுடைய தொடர்ச்சியும் இருந்திருக்கும்.
இன்னைக்கு காவிரி என்ன சிக்கலை சந்திக்குதோ அந்த சிக்கல் தன்னால் பவானிக்கும்
முழுமையாக ஏற்பட்டிருக்கும். அதுக்காக நாங்கள் வந்து அன்னூர்லேருந்து ஆனைகட்டி வரைக்கும் கோவை வழியாக 2 நாள் வந்து நடைபயணத்தை மேற்கொண்டோம். 85,000 8,500 மக்கள் முழுமையாக நடந்து போய் அந்த ஆனைகட்டிங்கிற கேரளா எல்லை தொட்டோம். அங்கே ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணி அதை முடித்தோம். அதுவும் ஒரு நெருக்குதலை உண்டு பண்ணி
அரசியல் கடந்து அனைத்து மக்களும் அதில் கலந்துக்கிட்டாங்க.
முழுமையாக கலந்துட்டாங்க. அங்கே அரசியலே கிடையாது. நாம் நடத்துகிற அந்த போராட்டம் மட்டுமில்லை, எந்த போராட்டத்துலேயும் அரசியல் கட்சியில் நாம் தொந்தரவு பண்ணுறதுல அவங்களும் நம்மளுக்கு எந்த இடையூறும் செய்கிறதில்ல. அது இந்த கட்சி அந்த கட்சியெல்லாம் கிடையாது.
புரியுதுங்க.
அதில் வாய்ப்பு இருக்குது. அதான் நான் வந்து திமுக சார்ந்து சொல்ல, அன்னைக்கு முழுமையாக டிஆர் பாலு எடுத்த நடவடிக்கை தான் வந்து அந்த அணையிலிருந்து இது பண்ணுறதுக்கான.
சூழலுக்கு அவங்க அதை உதவி செஞ்சாங்க. புரியுது. இப்போ அந்த பவானி நதியில் நம்ம தமிழக எல்லை பரப்புக்குள்ள எத்தனை அணைகள்ங்க இருக்கும் தோராயமாக?
இல்லை, பவானி சாகர் அணை தான் வெளிப்படையாக இருக்கிற அணை.
சரிங்க.
அணை கட்டினது பின்னால் போன நூற்றாண்டில் கட்டப்பட்ட அணை. அடுத்து கொடிவேரி ஒரு தடுப்பணை தான்.
தடுப்பணை.
அது பெருசாக அணைன்னு சொல்ல முடியாது.
புரியுது.
அதுக்கு அடுத்தது தடப்பள்ளி அரக்கங்கோட்டை, அதுவும் ஒரு தடுப்பணை.
ஓ, அது ஒரு
காளிங்கராயன் வாய்க்காலுக்கு அதுவும் ஒரு தடுப்பணை தான்.
தடுப்பணை. அந்த காலகட்டங்களில் காளிங்கராயர் அவர்கள்
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் நூற்றுக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி. காளிங்கராயன் 12ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது.
பில்லூர் அணை பவானிக்குள்ள வரும்
அது வந்து ஆமாம், பில்லூர் அணை வந்து பில்லூர் குந்தா அணைகள் வருது. அந்த அணைகளால் என்னென்னா நீரை தேக்கி வைத்து மின்சாரம் தயாரிப்பதற்கும் மின் உற்பத்திக்காக குடி தண்ணீருக்காகவும்.
மின் உற்பத்திக்காகவும் குடி தண்ணீருக்காகவும்.
பவானி சாகரில் வந்து ஒரு சிக்கலான நிலைமை ஏற்படும் போது அந்த குந்தா பில்லூர் அணைகள்லேருந்து தண்ணீர் திறந்து விடப்படும்.
புரியுதுங்க. இப்போ பில்லூர் அணையினுடைய அந்த நீரை தான் கோவை மாவட்டத்தில் பெரும்பான்மையான பகுதி மக்களும் அதை பயன்படுத்துகிறாங்கன்னு கேள்வி.
சிறுவாணிக்கு அடுத்தபடியாக
சிறுவாணிக்கு அடுத்தபடியாக இப்போ அந்த ஒரு சூழல் நடந்திருந்து தண்ணி மீண்டும் கேரள எல்லைக்குள்ளேயே சென்றிருந்தால் கோயம்புத்தூரும் மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்குள்ளாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு சூழல் தான்.
பாதிப்புக்குள்ளாக இருக்கும்.
ரெண்டாவது ஐயா, இன்றைய சூழலுக்கு இந்த பவானி நதியை பாதுகாக்க எந்த மாதிரியான போராட்டங்களை தன்னார்வலர்களாக மக்கள் மேற்கொள்ள வேண்டும்னு நீங்கள் கருதுறீங்க?
மக்கள் வந்து போராடணும்னு நினச்சாலே நம்ம வெற்றி அடைஞ்சிடலாம்னு நினைக்கிறேன் நான். என்னென்னா இன்றைக்கி வந்து மக்கள் பல்வேறு விதமான போதைப் பொருளுக்கு அடிமையாகி, டாஸ்மார்க்குங்கிறது நேரடியான போதை, அப்புறம் உங்களுக்கு தெரியும் கஞ்சா உள்ளிட்ட பல போதைப் பொருட்களுக்கு இளைஞர்கள் அடிமையாக இருக்காங்க. வீட்டில் இருக்கிற பெண்களை இது பண்ணுறதுக்காக வேண்டி தொலைக்காட்சி தொடர்கள், திரைப்படங்கள், இது எல்லாத்த விட எல்லா மக்களையும் பாதிக்கிற மாதிரி இப்போ இந்த கைபேசி ஒன்று, ஆண்ட்ராய்டு ஃபோன், இது மொத்தமாகவே வந்து அவங்கள சுயநினைவு இல்லாத இடத்துக்கு கொண்டு போயிடுச்சு.
உண்மைதான்.
பவானி நதியை பாதுகாக்கணும்னு மக்கள் நினச்சாங்கன்னா போதும். ஏன்னு கேட்டால் இன்றைக்கி சட்டங்கள் தெளிவாக இருக்குது, நீதிமன்றத்துடைய உத்தரவுகளும் தெளிவாக இருக்குது. நீங்கள் எந்த கழிவையும், இன்னும் சொல்லப்போனால் மழை நீரை தவிர வேறு எந்த நீரையும் வந்து ஆற்றில் கலக்கிறதுக்கு அனுமதியே கிடையாது. அப்படி கலக்கிறது ஒரு குற்றம்.
புரியுதுங்க.
அந்த சட்டப்படி நடவடிக்கை எடுத்தால் திருட்டுத்தனமாக கொண்டு வந்து சாயக்கழிவு கலக்கிறவங்களும், காகித ஆலைகளும், பண்ணாரியம்மன் சர்க்கரை ஆலையும், இந்த நகராட்சி உள்ளாட்சி அமைப்புகளும் இவங்க எல்லாமே சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்த
குறைந்தபட்சம் ஒரு சுத்திகரிப்பு நிலையமாவது கொண்டு வந்து அதன் மூலமாக அந்த அந்த நீரையாவது கொஞ்சம் தண்ணியை தெளிவுபடுத்தியாவது மறுசுழற்சி மாதிரி.
ரொம்ப எளிமையாக மிகப்பெரிய செலவில்லாமல் இந்த உள்ளாட்சி தேர்தல்களை உள்ளாட்சி அமைப்புகளை பொறுத்தளவுக்கு ஆற்றினுடைய கரையில் அவங்க சுத்திகரிப்பு சொன்னால் மிக சுலபமாக சுத்திகரிப்பு பண்ணலாம். அது ஒரு பெரிய செய்தியே கிடையாது. அந்த தண்ணியை கூட ரெண்டு பக்கமே வனம் இருக்குது. இங்கே ஒரு சிறப்பு என்னென்னா, நீங்கள் மேட்டுப்பாளையமோ அல்லது சத்தியமங்கலமோ எந்த பகுதியில் இருந்தாலும் ஆற்றினுடைய ரெண்டு பக்கமே வனம் இருக்குது. ரெண்டு பக்கம் வனம் இருக்குது. அதிகபட்சம் ஒரு 5 கிலோமீட்டர் தண்ணியை கொண்டு போனால் வனத்துக்கே கொண்டு போய் விடலாம். அந்த தண்ணியை வனப்பகுதிக்கே கொண்டு போய் அது வந்து அங்கே இருக்க சுத்திகரித்து கொண்டு போய் அந்த தண்ணியை இங்கே விடாத, சட்டப்படி சுத்திகரிச்சும் கூட விடக்கூடாது. அங்கே கொண்டு போய் விடும்போது வன விலங்குகளுக்கும் அதை சார்ந்த வனத்துக்கும் அது பாதுகாப்பாக இருக்கும்.
வறட்சி காலங்களில் குறைந்தபட்சம் அந்த விலங்குகளுக்கு நல்ல பயிர் கிடைச்சி அது மேயும்.
அந்த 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 வனச்சூழலே மாறும். விலங்குகளுக்கு நிரந்தரமான ஒரு குடிதண்ணீர் கிடைக்கும். இங்கே அங்கே போய் லட்சக்கணக்கான லிட்டர் கோடிக்கணக்கான லிட்டர் தண்ணி தேங்கும் போது அது வனத்துக்குள்ளே போகும்போது அந்த வனவிலங்குகள் அந்த பயிர் உயிர் சுழற்சி இருக்கு இல்லையா, அது நல்லா மேம்படும். இதுக்கு பெரிய பொருளாதாரமெல்லாம் எதுவும் தேவையில்லை. ஏன் செய்யாத இருக்காங்கன்னு புரியல. மக்கள்கிட்ட வாங்குற வரி பணத்தில் ஒரு குறிப்பிட்ட அளவை போட்டால் போதும். இப்போ இந்த பாதாள சாக்கடைக்கெல்லாம் அவங்க போட்டிருக்காங்கல்ல, அதில் ஒரு சிறு பகுதி இருந்தால் போதுமானது. சுத்திகரித்து பண்ணலாம். வளர்ச்சி திட்டங்கள் அதை பற்றியெல்லாம் யோசிக்கிறதுக்கே அவங்களுக்கு நேரம் இல்லை, விருப்பம் இல்லை. இதெல்லாம் தட்டி கேட்குற அளவுக்கு மக்களும் இல்லை. மக்கள் ஓட்டு போடுறாங்க, ஏதோ ஒரு வகையில் ஓட்டை போட்டுட்டு வந்து ஒரு நாள் அது கூத்து மாதிரி தான் அவங்க அதுக்கு ஒரு பெரிய முக்கியத்துவமெல்லாம் ஒன்றும் கொடுக்கறதில்ல. விளைவு என்னென்னா, எனக்கு எல்லாமே வந்து இந்த அரசு பணியாளர்களை கண்காணித்து மேற்பார்வை செஞ்சு அவங்கள கட்டுப்படுத்த வேண்டிய இடத்துல இருக்கிறவங்க தான் வந்து மக்கள் பிரதிநிதிகள். அந்த மக்கள் பிரதிநிதிகளும் மக்களுடைய உணர்வை பிரதிபலிக்கிறவங்களா இல்லை. அதுதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழல். இப்போவும் வந்து ஒரு இந்த பவானி நதியொட்டி கோவை, ஈரோடு மாவட்டத்தினுடைய 2 ஆட்சியர்கள் ஒரு 2 நாள் இதில் கவனம் செலுத்தினாங்கன்னா போதும். மிக பெரிய செலவில்லாமல் இந்த பவானி நதியை வந்து தூய்மைப்படுத்த முடியும். 100 விழுக்காடு முடியும்.
ரெண்டாவது, யாரெல்லாம் இந்த நதி நீரை பயன்படுத்த தகுதியானவர்கள்னு நீங்கள் நினைக்கிறீங்க? குறைந்தபட்சம்
இல்லை, இதை பொறுத்தளவுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, காலங்காலமாக வந்து
நீர் என்பது அனைவருக்கும் பொதுவானது தான்.
நீரின்றி அமையாது.
இருந்தாலும் இன்றைய காலகட்டத்துக்கு கேட்பது போல
நீங்கள் வரலாற்று காலம் தொட்டு முதல் குடிநீர்,
நிச்சயமாங்க.
நேராக போய் அள்ளி குடித்ததுலேருந்து பாண்டங்களில் வந்து தண்ணியை கொண்டு போக வரைக்கும் முதல் குடிநீர் அதுதான் வாய்ப்பு. ரெண்டாவது வந்து வேளாண்மை, விவசாயத்துக்கு பயன்படுத்தினாங்க. இது ரெண்டு தான். இது வந்து அவங்களுடைய வரலாறு நெடுக அவங்களுடைய உரிமையாகவே அது பல நூற்றாண்டுகளாக பேணப்படுது. இவங்கள் அல்லாத இப்போ வந்து தொழிற்சாலைகளுக்கு எடுக்கிறாங்க.
ஆமாங்க, அதை தான் நான் கேட்க வந்தேங்க. தொழிற்சாலை இன்றைய காலகட்டத்துக்கு ஏற்பது போல் நவீனமயமாக்கல் என்பது தேவைதான். ஸோ அப்போ தொழிற்சாலைகளுக்கு எடுக்கும் உரிமையும் நம்ம கொஞ்சம் அவங்களுக்கான அந்த ரிலாக்ஸேஷனையும் கொடுக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுறோம். அப்போ தான் தொழில் முனைவோர்களுக்காக.
இல்லை, அந்த செய்தியை பொறுத்தளவுக்கு நாங்கள் எங்களுடைய நிலைப்பாடு இந்த பவானி ஆற்றை பாதுகாப்போம் அப்படிங்கிற நிலைப்பாட்டில் நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, பவானி ஆற்றிலிருந்து யார் தண்ணி எடுக்கிறார்கள் என்பது குறித்து நாங்கள் பேசவே இல்லை. அது அரசாங்கத்தினுடைய முடிவு பெற்றோம். அரசு அல்லது அரசாங்கம் அதை முடிவு பண்ணிட்டு தண்ணி யார் வேணாலும் எடுக்கட்டும், அந்த பக்கம் நாங்கள் திருப்பவே இல்லை. ஆனால் யாரும் எந்த காரணம் கொண்டும் இந்த ஆற்றுக்குள்ளே தண்ணியை கொண்டு வந்து கொடுக்கக்கூடாது. நேரடியாகவோ மறைமுகமாகவோ விடக்கூடாது. மழை நீர் மட்டுமே, இயற்கையான நீர் மட்டுமே வரணும். இதுதான் நம்முடைய நிலைப்பாடு.
புரியுதுங்க.
அப்போது தொழிற்சாலைக்கு எடுக்கிறாங்கிறது அரசனுடைய கொள்கை முடிவாக கூட நம்ம விட்டுறலாம். ஆனால் அப்படி எடுக்கிறவங்க கொள்ளை லாபம் வரணுங்கிறதுக்காக அந்த தண்ணியை தூய்மைப்படுத்தாத கொண்டு வந்து மீண்டும் விடுறாங்க.
மீண்டும் அதே
இப்போ கூட நீங்கள் கடைசியாக வந்து சத்தியமங்கலத்தை தாண்டி சர்க்கரை ஆலைக்கு போகும்போது அந்த தண்ணியை அவங்க பயன்படுத்த முடியாத அளவில் இருக்குது. இப்போ இந்த பவானி ஆற்றை தூய்மைப்படுத்தணுங்கிற கோரிக்கையை சர்க்கரை ஆலை கூட வைக்கிற அளவுக்கு தான் இருக்குது. ஏன்னா மேலேயெல்லாம் கெடுத்துட்டாங்க. இப்போ இவங்களுக்கே நல்ல தண்ணி வரல. இப்போ இவங்களும் அதே வேலையை தான் பண்ணிட்டு இருக்காங்க. தண்ணி எடுத்துட்டு திருட்டுத்தனமாக வந்து கழிவு நீரை இரவில் வந்து திறந்து விடுற வேலையை தான் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க.
யார் நீங்கள் சொல்ல ஒரு நிலைப்பாடு, யார் வேண்டுமானால் தண்ணி எடுத்துக்கோங்க, தொழிலாக்கத்துக்கு எவ்வளோ வேணால் எடுத்துக்கோங்க, மீண்டும் கொண்டு வந்து ஆற்றுல விடாதீங்க.
எடுத்துக்கிட்டோம். ஆமாம் ஆமாம். அப்போ அதை செய்யறதோட இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த தண்ணீரையும் இந்த நதியும் பாதுகாக்கிறதுக்கு அதனுடைய இயற்கை சூழல் மாறாமல் அதுக்கு ஒரு தனி அமைப்பு. இப்போ நீங்கள் வந்து பொதுப்பணித்துறை இருக்குது. நீங்கள் வந்து இது அதனுடைய வேலை வந்து பெரும்பகுதி இதுதான். அணையிலேருந்து தண்ணி அணையை பராமரிச்சதுலேருந்து எல்லாத்தையும் அதை பண்ணிகிட்டு இருக்குது. ஆனால் இந்த ஆறுகள் பக்கம் யாருமே பார்வை திருப்புறதில்லை. இந்த பவானி ஆற்றை எல்லா ஆறுகளையும் பாதுகாக்கிறதுக்கான ஒரு தனி துறையவே உருவாக்கி இயற்கை மாறாமல், நீங்கள் வந்து அதுக்காக ஆற்ற பூரா கட்டடம் கட்டி காங்கிரீட் போடுங்கன்னு நான் சொல்ல வரல. தெரியும், சில இடங்களாக நாணல் இருக்கும்.
இந்த பவானி நதியில் தடுப்பணை எங்கெல்லாம் கட்டினா இன்னும் சிறப்பாக இருக்குங்கிறத உங்கள் பார்வையில் இருந்து சொல்லுங்கள். இல்லை இப்படியே இருந்தால் தான் நல்லதா, இல்லை தடுப்பணைகள் இன்னும் உருவாக்குனா இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்னு நீங்கள்?
தடுப்பணை அதிகமாக கட்டணும்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் தடுப்பணை கட்டுறது மூலமாக மின்சாரம் தயாரிக்கலாம். ஒரு 2-3 இடத்துல அது நடக்குது. பவானி சாருக்கு மேலே 2-3 இடத்துல தடுப்பணைகள் கட்டி மின்சாரம் தயாரிக்கிற வேலை நடந்துகிட்டு இருக்குது. 1 கிலோமீட்டருக்கு ஒன்று இது பண்ணும்போது அந்த தண்ணியினுடைய போக்கை கட்டுப்படுத்த முடியும்,
அப்போ அந்த ஆற்றம் கரையில் இருக்கிற நிலங்கள் கொஞ்சம் பாதிக்கப்படுங்களே, விவசாய நிலங்கள்?
பாதிக்காது.
மற்ற பகுதியில் எப்படின்னு தெரியாது. பவானி ஆற்றை பொறுத்தளவுக்கு பாதிக்கவே பாதிக்காது. கீழே போகுது, அது ரொம்ப கீழே போகுது.
டவுன் ஸ்ட்ரீம், அதாவது கீழ் நோக்கி செல்லுனால
ஆமாம், நிலமட்டத்திலிருந்து சாதாரணமாக ஒரு 40 அடி கீழே போகுது ஆறு. 30லேருந்து 40 அடி கீழே போயிட்டுருக்குது. அதனால் அது எந்த விதத்துலையும் பாதிக்காது, நிச்சயமாக பாதிக்காது.
பாதிப்பை ஏற்படுத்தாது. நீங்கள் பேசும்போது இந்த பாவாணி என்றே குறிப்பிட்டீங்க பவானியாரை. எதனால் அதை பாவாணி என்று குறிப்பிட்ட?
நீங்கள் வாணி என்பது நீர் செல்லக்கூடிய பாதையை வாணின்னு சொல்லுவாங்க. சாதாரணமாக விவசாயிகள் வந்து வாணி வெட்டுறதுன்னு சொல்லுவாங்க. தண்ணீர் போகிறதுக்காக வாணி கொஞ்சம் ஆழமாக வெட்டினா அதுக்கு பேர் வாணின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து கோயம்புத்தூர் கிட்ட இருக்கிறது சிறுவாணி, கோபி கிட்ட போகும்போது மேவாணி, அதை தாண்டி போகும்போது கீழ்வாணின்ட்டு இருக்குது.
சரிங்க,
இந்த இடத்துல வரும்போது சத்தியமங்கலத்துக்கிட்ட வரும்போது இந்த ஆறு ரெண்டு இடத்துல பா வடிவத்தில் வரும். அதை வந்து நீங்கள் இன்றைக்கி கூகுளில் பார்த்தா தெரியும். ஆனால் அந்த காலத்தில் வந்து கம்பத்திராயங்கிரி மலையிலிருந்தோ அல்லது வேறு எங்கிருந்தோ பார்த்து இந்த பா வடிவத்தில் இருந்ததுனால இதுக்கு பேர் பாவாணி,
புரியுது புரியுது புரியுது.
பவானி அல்ல அது.
அந்த வடிவத்தை பொறுத்தே பேர் அமைக்கும்.
ஆமாம்,
சிறுவாணி என்பது ஒரு சிறிய வாணியாக தண்ணீர் வரும் ஓடையாக இருந்திருக்குது.
ஆகிறது அது சிறுவாணி. ஆமாம், அங்கே வந்து மேல் பகுதி இருக்கிறதுனால அது மேவாணி, கீழ்ப்பகுதியில் இருக்கிறதுனால அது கீவாணி.
புரிகிறது,
இங்கே பா வடிவத்தில் இருந்ததுனால இது பாவாணி.
புரியுது புரியுது.
அது நீங்கள் வந்து இப்போ கூகுளில் போட்டு சர்ச் பண்ணி பார்த்தாலே தெரியும்.
அந்த அமைப்பை நம்ம
சத்தியமங்கலத்துக்கிட்ட பா ரெண்டு வடிவத்தில் பா தெரியும் அங்கே. அதனால் அதுக்கு பாவாணி.
புரியுதுங்க. இவ்வளோ நேரம் சுவாரஸ்யமான தகவல்களை பவானி ஆற்றை குறித்து உங்களோடு உரையாடியதில் எங்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சி. மீண்டும் ஒரு சிறப்பான தலைப்போடு உங்களிடம் கலந்துரையாடுவது எங்களுடைய கடமையாக கருதுகிறோம். நன்றி.
வணக்கம், நன்றி.